உயிர்த்துளி தாயக அவசரகால உதவி திட்டம் வந்து உண்மையில முழுமையா வெற்றி அடைஞ்சிருக்குது.
உயிர் துளி என்ற பேர்ல சேகரிக்கப்பட்ட இந்த காசை கொண்டு பிரான்ஸ்ல இருக்கிற எங்களுடைய அந்த டிக்டாக் இணையதளங்களை வந்து பதினாலு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபாயை வந்து விசேஷ விதமா எங்கண்ட மன்னார் மாவட்டத்தை தான் மையப்படுத்தி அதுல அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் வீதமா வழங்கப்பட்டாலும் கூட
உயிர் துளி என்று சொல்லி தாயக அவசரகால உதவி திட்டத்துக்கு எல்லாற்ற உதவிகள் கிடைக்கப்பெற்றாலும் பல விமர்சனங்களும் பல கருத்துக்களும் எழுந்தது. இந்த உதவி திட்டம் உண்மையில நாட்டை சென்றடையுமான்னு சொல்லி.
பிரான்ஸ்ல இருக்கிற எங்களுடைய அந்த டிக்டாக் இணையதளங்களை வந்து இயக்கி வருகின்ற அங்க அங்கத்திய ஊடகவியலாளர் ஊடக நண்பர்கள் தான் இந்த காசை வந்து இந்த உயிர் துளி என்ற பேர்ல அந்த காசை சேகரித்து இங்க அனுப்பியிருக்கிறாங்க.
இந்த நிதி திட்டம் வந்து எங்களுடைய விளம்பரத்திற்காகவோ எங்களுடைய தனிப்பட்ட வியாபாரத்துக்காகவோ இல்லை, எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி ஒரு கருத்தின் அடிப்படையில பொதுமக்களால வழங்கப்பட்ட இந்த நிதியால எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சிருக்கிறோம் என்றுதான் நாங்க சொல்லிக் கொள்ளலாம்.
இன்றைய தினம் இந்த உலர் உணவு வழங்கும் இந்த வைபவத்தில் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்றுக் கொண்டு என்னன்னு சொன்னா உண்மையா இந்த உலர் உணவு திட்டத்தை வந்து நாங்க வழங்குறதுக்கு பிரான்ஸ் நாட்டை வந்து தலைமையகமாக கொண்டு அங்க இயங்கி வருகின்ற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் அப்படியான இணையதளங்களை வந்து இயக்கி வருகின்ற எமது அன்பார்ந்த ஊடகங்களும் அதே நேரம் நன்கொடையாளர்களும் வந்து அந்த நாட்டில எங்களுக்காக, அதாவது உயிர் துளி என்ற பேர்ல சேகரிக்கப்பட்ட இந்த காசை கொண்டு எங்கண்ட தாயகத்துல, அதாவது எங்களுடைய இலங்கையில இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவு வழங்குறதுக்காக பதினாலு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபாயை வந்து இங்க அனுப்பியிருக்கிறாங்க. அதுலயும் விசேஷ விதமா எங்கண்ட மன்னார் மாவட்டத்தை தான் மையப்படுத்தி அதுலயும் குறிப்பாக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட கிராமங்களை உள்ளடங்கலா நாங்க இந்த உலர் உணவு பொதியை வந்து வழங்கி வரோம். அதுல வந்து முதலாவது, அதாவது நேற்றைய தினம் வந்து நாங்க காயநகர் பெரியமடு கிராமத்துல எண்பத்தி எட்டு குடும்பங்களுக்கும், இன்றைக்கு ரெண்டாவது நாள் வந்து கத்த தேவன்பட்டி கிராமத்துல வந்து காலையில நாங்கள் ஆஹ் நூறு குடும்பங்களுக்கும், இப்ப வந்து கடைசியாக ஆஹ் கூராய் கிராமத்துல வந்து நாற்பத்தி அஞ்சு குடும்பங்களுக்கும், அடுத்ததாக இறுதியாக உங்களுடைய கிராமத்துல ஐம்பது குடும்பங்களுக்கு, மொத்தமாக இருநூற்றி எண்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் இந்த உலர் உணவு பொதியை வந்து வழங்குறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
உண்மையிலே இந்த நிதி திட்டம் வந்து சரியான முறையில மக்களை சென்றடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தி ஆறு மக்களுக்கு, அதாவது வந்து நாலு கிராம பகுதிகளை உள்ளடக்கிய மக்களுக்காக சென்றடைஞ்சிருக்குது. இதற்கான ஆதாரபூர்வமான கருத்துக்கள் பதிவுகள் வந்து உங்களுக்காக வழங்கி இருக்கிறோம்.
ஆகவே உண்மையா எங்களுக்கு நாங்க அவங்களுக்கு மனப்பூர்வமான நன்றி சொல்ல வேண்டிய நேரம் என்னன்னு சொன்னா, ஆஹ் புலம்பெயர்ந்து வாழ்ற மக்களாக இருந்தாலும் எங்களுடைய நிலைமைகளை கருத்துல கொண்டு இந்த காசை வந்து எங்களுக்காக தந்திருக்கிறாங்க. ஆகவே நான் நினைக்கிறேன் எங்களுடைய கத்தாளம்பட்டி சார்பாகவும் அதே நேரம் ஏனைய கிராமங்கள் சார்பாக இந்த நேரத்துல வந்து நாங்கள் அவங்களுக்கு நன்றி கூற அஹ், கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய அஹ், கிராமம் சார்பாக மக்கள் சார்பாக நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல இதை வழங்குற அஹ், ஒரு உம், பணியாளர் என்ற ரீதியில உங்களுக்கு மனமார்ந்த அவங்களுக்கு நன்றிகளை நாங்க தெரிவித்து கொண்டு, அடுத்து வந்து கூடுதலா உங்களுக்கு தெரியும் இந்த பொதி வந்து ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய் வீதமா வழங்கப்பட்டாலும் கூட அதுல குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அரிசி, மா, சீனி, பருப்பு, தேயிலை, அங்கர், மற்றது நெருப்பட்டி, அஹ், மெழுகுத்திரி, நுழம்புத்திரி, பனடோல், பிஸ்கட் எல்லாத்தையும் உள்ளடங்கலா தான் இந்த பொதி வந்து செய்யப்பட்டிருக்குது. ஆகவே நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு ஒரு பெருமதியானதாக இருக்கும். ஆனாலும் கூட எங்களுடைய இழப்புகளை ஈடு செய்ய முடியாட்டிலும் கூட அஹ், இந்த விஷயங்களுக்கு அஹ், இது ஒரு அஹ், ஆறுதலாக அளிக்கும் என்ற அடிப்படையில இந்த பொதிகள் வந்து உங்களுக்கு வழங்கப்படுதுன்றதை வந்து நான் இந்த இடத்துல தெரிவிச்சு கொண்டு அடுத்ததா வந்து நாங்கள் எங்களுடைய இந்த பொதியை வந்து வழங்குவோம். அதுல நீங்க பேர் கூப்பிடுறாக்கள் நேரடியா இந்த இடத்துல வந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி.
மக்களுக்கான இந்த உயிர்த்துளி தாயக அவசரகால உதவி திட்டம் வந்து உண்மையில முழுமையா வெற்றி அடைஞ்சிருக்குது. சரியான ஒரு இலக்கை நாங்க சென்று அடைஞ்சிருக்கிறோம். அந்த வகையில இந்த இலக்கை அடையிறதுக்கு கூடவே இணைஞ்சு பயணித்த அனைத்து ஊடகவியலாளர் நண்பர்களுக்கும், அதாவது வந்து சமூக இன்ஃபுளுசர் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்றதோட, இந்த இடத்துல நிதிகளை வழங்கி மக்களுக்கு உதவியா இருந்த பொதுமக்கள், கடைக்காரங்கள், வேற்று நாட்டு இனத்தவர்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.